கன்னியாகுமரி லெமூர் கடலில் மூழ்கி 5மருத்துவ மாணவர்கள் பலி. திருச்சி SRM மருத்துவக் கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு பயிற்சி டாக்டராக உள்ள நாகர்கோவில் பறக்கையைச் சேர்ந்த சர்வதர்ஷித், திண்டுக்கல்லை சேர்ந்த பிரவீன் ஷாம் மற்றும் வெங்கடேஷ், காயத்ரி, சாருகவி, நேசி ஆகிய 6 பேரும் நேற்று கார் மூலமாக நாகர்கோவில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்தனர். பின்னர் இன்று காலை திற்பரப்பு அருவிக்கு செல்வதற்காக 6 பேரும் காரில் புறப்பட்டு சென்றனர். திற்பரப்பு அருவியில் தண்ணீர் குறைவான அளவில் கொட்டியது. இதையடுத்து 6 பேரும் அங்கிருந்து புறப்பட்டு ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள லெமூர் கடற்கரை பகுதிக்கு வந்தனர். அங்கு கடற்கரை பகுதியில் அவர்கள் கால் நனைத்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது எழுந்த ராட்சத அலை ஒன்று 6 பேரையும் கடலுக்குள் இழுத்துச் சென்றது. இதை பார்த்த மீனவர்கள் அவர்களை காப்பாற்ற முயன்றனர். இதில் பறக்கையைச் சேர்ந்த சர்வ தர்ஷித், நேசி இருவரையும் மீட்டனர். மற்ற 4 பேரையும் மீட்க முடியவில்லை. அவர்கள் உடல் பிணமாக கரை ஒதுங்கியது. இதற்கிடையில் மீட்கப்பட்ட 2 பேரும் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதில் சர்வதர்ஷித் பரிதாபமாக இறந்தார். இதனால் பலி எண்ணிக்கை 5 ஆனது. தொடர்ந்து பலியான மாணவர்களின் குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சுற்றுலா வந்த இடத்தில் 5மருத்துவ மாணவர்கள் பலியானது குமரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டத்தில் 2 நாட்களாக கடல் சீற்றமாக இருக்கும் என்று கலெக்டர் ஸ்ரீதர் எச்சரிக்கை விடுத்து இருந்த நிலையில் குளச்சல் கோடிமுனை பகுதியில் நேற்று கடல் அலையில் சிக்கி சென்னையைச் சேர்ந்த 2 பேர் பலியானார்கள். அதேபோல் தேங்காய்பட்டணம் பகுதியில் தந்தையுடன் வந்திருந்த சிறுமியை கடல் அலை இழுத்துச் சென்றது. அவரது உடல் இன்று காலை மீட்கப்பட்டது. நேற்றும் இன்றும் கடல் அலையில் சிக்கி குமரி மாவட்டத்தில் 8 பேர் பலியாகியிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.